Guys, welcome to our channel. நம்ம TNPSC group 2 group 4 syllabus new syllabus base பண்ணியிருக்கிற திருக்குறள் சீரிஸ் பார்த்துட்டு இருந்தோம். நடுவில் கொஞ்சம் பெரிய கேப் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூஸ் அது இதுன்றதுனால இப்படி ஆயிடுச்சு. இனிமேல் கண்டினியூஸாக பார்த்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற அதிகாரம் அன்புடைமை. குறள் 1. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். விளக்கம்: அன்பை தாழ்பால் போட்டு அடைத்து வைக்க முடியுமா? அன்புள்ளம் கொண்டவர்களின் சிறு கண்ணீரே அவர்களது அன்பினை பலர் அறிய வெளிப்படுத்திவிடும். அதாவது நம்ம ஒருத்தவங்க மேல வச்சிருக்க அன்பை வந்து வெளி காட்டக்கூடாது காட்டக்கூடாது அப்படின்னு நினைப்போம். அப்படியே அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சு, அவங்க ஏதாவது ஒரு துன்பப்படுறாங்கன்றப்ப நம்ம வெளியவே காட்டலன்னா கூட நம்ம அவங்களுக்காக சிந்துற ஒரு சிந்து கண்ணீர் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வெளியே காமிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். நானும் ஒரு சில பேர் நினைப்பேன், என்னடா இது நம்ம மட்டும் தான் பாசம் காமிச்சிட்டே இருக்கோம், அவங்க திருப்பி காட்டுறதே கிடையாது, அது மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன். இனிமேட்டு காட்டக்கூடாது அப்படின்ட்டு. பட் அவங்கக்கிட்ட ஒரு இது, அவங்ககிட்ட பேசலாம் நமக்கு தானே கஷ்டமா இருக்கும், நம்ம அழுதுட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி தான். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அடுத்து குறள் 2. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. விளக்கம்: அன்பில்லாத நெஞ்சத்தை உடையவர் எல்லாமே தமக்கு உரிமை என்று நினைப்பர். ஆனால் அன்பு உள்ளம் கொண்டவரோ தம் எலும்பையும் கூட பிறருக்கு உரியதாக்கி மகிழ்வர். அதாவது மனசுல அன்புன்னு இல்லாதவங்க எப்படி சொல்லலாம், கொஞ்சம் கூட மற்றவங்களுக்காக இறக்கப்படாதவங்க, அன்பு இல்லாதவங்க எப்படின்னா எல்லாமே நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. மற்றவங்க பொருளை கூட தனது அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா அதுவே அன்பு இருக்கிறவங்க எப்படின்னா, நம்மளோட எலும்பு இருக்குல்ல, நம்மளோட உடம்புல இருக்க எலும்பு இருக்குல்ல, அது கூட மற்றவங்களுக்கு தந்துருவாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டம் அப்படின்றப்ப சொல்றாங்க. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அடுத்து குறள் 3. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. விளக்கம்: அருமையான உயிருக்கு உடம்போடு பொருந்திய தொடர்பானது, அந்த பண்பானது நட்பு என்கிற அளவற்ற மேன்மையை தரும். அதாவது அருமையான உயிருக்கு உடம்போடு பொருந்திய தொடர்பானது, அந்த பண்பானது நட்பு என்கின்ற அளவற்ற மேன்மையை தரும்னு சொல்றாங்க. நம்ம ஒருத்தவங்க மேல வச்சிருக்க அன்புன்றது எப்படி வந்து உடல் வந்து உயிரோடு பொருந்தி இருக்குதோ அந்த மாதிரி நட்புன்ற வந்து நமக்கு அவ்வளவு மேன்மையை தரும். உடலும் உயிர் எப்படி ஒன்னா இருக்காங்களோ அந்த மாதிரிதான் நமக்கு அன்புடையவர்களுக்கும் நட்புன்றது ஒன்னா இருக்கும், மேன்மை தரும் அப்படின்னு சொல்றாங்க. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. குறள் 4. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. விளக்கம்: அன்பானது பிறர்பால் ஆர்வமுடையவராகவும் பண்பை தரும். அந்த பண்பானது நட்பு என்கிற அளவற்ற மேன்மையை தரும். அன்பானது பிறர்பால் ஆர்வம் உடையவராகும் பண்பை தரும். அதாவது அன்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்க மேல அன்பு இருக்கு அப்படின்னா அவங்க மேல அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல ஒரு ஆர்வம், ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பண்பு இருக்குல்ல, இப்போ அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம கஷ்டப்படுறோம்ல, அந்த மாதிரி இதை சொல்றாங்க. பண்பு இருக்குல்ல, அந்த பண்புன்றத நட்புன்ற அளவற்ற மேன்மையை தரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தவங்க மேல நம்ம வச்சிருக்க அன்பு தான் நட்புன்ற அளவற்ற மேன்மையை தரும். அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பெனும் நாடா சிறப்பு. அடுத்து குறள் 5. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. விளக்கம்: இவ்வுலகத்தில் இன்பம் உடையவர் அடையும் சிறப்பு அவர் அன்புடையவராய் பொருந்தி வாழ்ந்த வாழ்க்கையின் பயனே என்பர். அதாவது ஒருத்தவங்க வந்து இந்த உலகத்துல வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்றாங்க அப்படின்னா அவங்க எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னா அவங்க மற்றவங்க மேல அவ்வளவு அன்பா இருந்திருப்பாங்களாம். அதனாலதான் அவங்க இப்போ வந்து இன்பமா இருக்காங்க. அந்த வாழ்க்கையோட பயன்தான் இது அப்படின்னு சொல்றாங்க. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அடுத்து குறள் 6. அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அறத்திற்கே அன்பு சார் என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. விளக்கம்: அறத்திற்கே அன்பு துணையாகும் என்று சொல்பவர் அறியாதவர். ஆராய்ந்தால் மரச்செய்களுக்கும் அன்பே துணை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அறம் வழி நெறி வழியெல்லாம் இருக்குல்ல, நெறியெல்லாம் இருக்குல்ல, அதுக்குதான் அன்பு தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படிலாம் இல்லை, மரம் வீரத்துக்குமே அன்புதான் முக்கியத்துவம் வாய்ந்தது. வீரத்துக்குமே அன்பு இருந்தாலே எல்லாருமே வீரம் ஆயிடுவாங்க. இப்ப அன்பா இருக்காங்க ஒருத்தவங்க மேல நம்ம அன்பா இருக்கோம், அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஒருத்தவங்க அவங்களை எது எதிர்க்காங்க அப்படின்னா நமக்கு ஒரு வீரம் வரும் தெரியுமா? அதை தான் சொல்லுவாங்க. அறத்திற்கு மட்டும் அன்பு முக்கியம் கிடையாது, மரத்திற்கும் வீரத்துக்கும் அன்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அறத்திற்கே அன்பு சார் என்ப அறியார், அதை பத்தி தெரியாதவங்க. ஆனா மரத்திற்கும் அஃதுதான் துணை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து குறள் 7. என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். விளக்கம்: எலும்பில்லாத புழு பூச்சிகளை வெயில் காய்ந்து வருத்துவது போல அன்பில்லாதவனை அறமானது காய்ந்து வருந்த செய்யும். இதுல உருவகணை பயின்றதற்கு என்பில்லாத புழு பூச்சிகளை, சாரி உருவகணை உவமை, அதாவது ஒரு இந்த புழு பூச்சி இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எலும்பு இல்லை தானே, அதெல்லாம் எப்படி வெயில்ல வாடுதோ, வெயிலுக்கு போயிடுச்சு அப்படின்னா அப்படியே காஞ்சு வறண்டு அப்படியே சுருண்டு போயிடும்ல, அதை தான் சொல்றாங்க. அந்த மாதிரிதான் அன்பில்லாதவங்களை அறம் வந்து காய்ந்து வறுத்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலனை அறம். அடுத்து குறள் 8. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரந்தளிர்ந்தற்று. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரந்தளிர்ந்தற்று. விளக்கம்: உள்ளத்திலே அன்பு இல்லாதவருடைய இல்வாழ்க்கையானது வன்மையான பாலை நிலத்திலே காய்ந்த மரம் தளிர்ந்தாற் போல் நிறைவேற்றதாகும். அதாவது உள்ளத்துல அன்பு இல்லாதவங்கன்னு இருக்காங்கல்ல, அவங்களோட இல்வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா பாலைவனத்துல ஒரு காஞ்ச மரம் இருக்கும், எந்த ஒரு தளிரும் இல்லாம எந்த ஒரு துளிரும் இல்லாம அந்த மாதிரி இருக்கும்ல, அது போலது அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு பசுமையும் இருக்காது அப்படின்றாங்க. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மறந்தழிந்தற்று. அடுத்து குறள் 9. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. புறந்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. விளக்கம்: உள்ளத்தின் அகத்து உறுப்பாகிய அன்பு இல்லாதவர்க்கு கண்ணுக்கு தெரியும் உடம்பின் பிற உறுப்புகள் எல்லாம் என்ன பயனை செய்யும்? அதாவது உள்ளத்துல அன்புன்னு இல்லாதவங்க இருக்காங்கல்ல, உள்ளத்துல அகத்துல அன்புன்ற இல்லாதவங்க இருக்கிறவங்க அந்த உடம்புல கண்ணு இருந்தும் இல்லாததுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால எந்த பயனும் கிடையாது. ஓகேவா? புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. அடுத்து கடைசி குறள் 10. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. விளக்கம்: உயிர்நிலை என்பது அன்பின் வழியாக அமைந்ததே. அது இல்லாதவர்க்கு எலும்பை தோலால் போர்த்திய உடம்பு மட்டுமே ஆகும். அதாவது உயிர், அதாவது உடம்புல அன்பு, மனதுல அன்புன்னு இல்லாதவங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வெறும் எலும்பு தோல் போத்திய உடம்பு மட்டுமே அப்படிதான் அவங்க பாவிப்பாங்க. மற்றபடி அவங்களுக்கு உயிர் இருக்கிறத யாருமே நினைக்க கூட மாட்டாங்க அன்பு இல்லாதவங்கள. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அவ்வளவுதான். குறள் 10 வரைக்கும் பார்த்தாச்சு. நம்ம பார்த்த அதிகாரம் அன்புடைமை. அடுத்தடுத்த அதிகாரம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துலாம். For more information, for more updates, any doubts நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you.